அப்படி போயிருக்கலாம் ஏன் போகல அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள் இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு எந்திரிக்க முடியாம கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்

கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படியே இருங்கண்ணா নাগরিক நோட்ஸ் தி குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கண்ணா பண்பாடு நோட்ஸ் தி பாயிண்ட் இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல கட்சி ஆரம்பிக்கும்போதே கொடுக்கிற வாக்குறுதி அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்கிறேன் முடிவுட்டீங்களா யாருக்கு ஓட்டுப்பட போறீங்க குடும்ப அரசியல் நாட்டையே குழிதொண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை என் கட்சியும் ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும் இது பதவிக்கான விஷயமே அல்ல

மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது மக்கள் நீதி மைய தலைவர் கையெழுத்து போட்டிருக்காங்க பேசாம கமல்ஹாசன்

சொல்லிட்டா போச்சு போட்டேரா பிட்ட இந்த இனிமேல் வெறுவாய மெல்லாத பப்ளிகா போட்டு மெல்லு வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்பா கொஞ்சம் அசந்த அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா எதிர்வரக்கூடிய தேர்தல்கள் திமுக ஒரு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு எதிர்வரக்கூடிய தேர்தல்கள் திமுக ஒரு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன் அக்காரு உட்கார் உக்காரு மூஞ்சில பூரா விட்டுற உட்காரே நான் சொல்லுவது என்னவென்றால் நீங்க எவ்வளவு பூச்சினாலும் எங்க மேல கற பூசாது ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிறவங்க ஐயா இது ஒரு நியாயமா படுதாடா இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா இது நியாயமா படுதா நேர்மையாக இருக்க முடியும் அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும் ரொம்ப பயங்கரமான நொடிகளில் அந்த கதவு திறக்கும்

உங்களால் என்னால மற்றவர்களால் செய்ய முடியாததை சீமான் ஏதோ ஒரு விதத்தில் செய்திருக்கிறார் இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமந்தில் போடவும் அப்புறம் பறக்காமல் போட்டிருந்த வரட்டாமா மீடுறதை Hey guys, this is your ready tire. Video produce you can see. Todo <todamilana>, mundo,